என் மக்கா, உன் மனசுல இருக்கிற அத்தனை கேள்விக்கும் பதிலா கனி கொடுத்து கனிவான வாக்க சொல்ல இந்த கருப்ப உன்னை தேடி வந்திருக்க. நான் சொல்றத அலட்சியப்படுத்தாம கேளு. புது வருஷம் என்னவோ பிறந்துகிட்டு தான் இருக்கு. ஆனா என் வாழ்க்கை எந்த ஒரு மாற்றமோ முன்னேற்றமோ இல்லாம இருக்கே கருப்பா. வரப்போற இந்த வருஷத்துலயாவது எனக்கு ஏதாச்சும் நல்லது நடக்காதான்று நீ புலம்புறது என் காதுல கேக்குது மக்கா. என்னோட வாக்கு ஒவ்வொன்னும் சத்தியமான வாக்கு. உன் வாழ்க்கையில நீ பல கஷ்டங்களையும் வேதனைகளையும் பட்டிருப்ப. உன் வாழ்க்கையில நீ முன்னேற பல வாய்ப்புகள் கிடைச்சிருக்கும். சில நேரங்கள்ல கிடைச்ச வாய்ப்பும் தவறி போயிருக்கும். கொஞ்சம் கொஞ்சமா உன் வாழ்க்கையில நீ உன் முன்னேற்றத்தை கொண்டு வந்தாலும் சுத்தி இருக்கிற உன் வளர்ச்சியில பொறாம கொண்ட உறவுகளாலும் நண்பர்களாலும் எதிரிகளாலும் சூழ்ச்சி செய்யப்பட்டு நிச்சயம் அடைஞ்சிருப்ப. நாட்கள் என்னவோ எப்படியோ நகர்ந்து போயிட்டு இருக்கா மாதிரி தான் இருக்கு. ஆனா உன் மனசுல இருக்கிற வேதனையும் வலிகளும் வளர்ந்துகிட்டு தான் இருக்கு. கஷ்டப்பட்டு சம்பாரிச்சோம் பணம் விரயம் ஆயிட்டு தான் இருக்கு. தொடர்ந்து அவமானங்களும் குடும்பத்துல சண்டையும் சச்சரவும் நடந்துகிட்டு தான் இருக்கு. மன நிம்மதியும் தூக்கமும் இல்லாம நீ வேதனைப்பட்டு இருக்க. கவலைப்படாத என் மக்கா, இந்த புது வருஷத்துல இருந்து நீ நினைச்ச மாதிரி ஒவ்வொரு நாளும் நகர போகுது. இந்த கருப்பனோட பரிபூர்ண அருளால உன் தொழில வளர்ச்சியும் கை நிறைய பணமும் உன் குடும்பத்துல நிம்மதியும் மனசு நிறைஞ்ச வாழ்க்கையும் குடுப்பண்டா இந்த கருப்பன். உன்னை வீழ்த்த நினைக்கிறவங்க முன்ன நீ நல்லா வாழத்தான் போற. நீதியும் நேர்மையும் கடைப்பிடி, யாரையும் கஷ்டப்படுத்த நினைக்காத. இந்த கருப்பனோட அருளால உனக்கு வசதியும் வாய்ப்புகளும் கிடைக்கும். நீ படிப்படியா முன்னேறணும்னா இல்லாதவங்களுக்கு கொடுக்கிற மனச வளர்த்துக்கோ. இறைக்க இறைக்க சுரக்கிற கிணற போல கொடுக்க கொடுக்க உன் செல்வம் பெருகும் என் அருளால. நம்பிக்கையும் முயற்சியும் ஒரு பொழுதும் கைவிடாத என் மக்கா. இந்த புது வருஷத்துல நீ எல்லா நலங்களும் வளங்களும் பெற்று சந்தோஷமா வாழ்வ என் மக்கா. நம்பிக்கையோட இரு, வெற்றி உனதே.